இந்த ஆண்டு எந்த ராசியில பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ரிஷபராசியில தான் பிறக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே ஒரு நல்ல நாலேஜ், பிறருக்கு அந்த நாலேஜை ஷேர் பண்ணிக்கக்கூடிய தன்மை. யாருக்காவது ஒரு இடத்துல நம்ம ஒரு கோச்சிங் கொடுத்தா வேலை கிடைக்கும் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் போய் அங்கே ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இவர்களால் வேலை பெற்றவர்கள் பல பேர் இருக்காங்க. நிறைய செய்கிறாங்க. இந்த உலகத்திற்கு நிறைய செய்யக்கூடியவர்கள், பிறருக்காக உதவி செய்யக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தோணுது, அண்ணன் என்னடா தம்பி. 2025 நிறைய துன்பங்களை அனுபவிச்சாச்சு. 2026 நமக்கு நல்லபடியாக விடியுமா அப்படின்னு காத்திருக்கிற போது இறைவன் நம் அருகில் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதாக கிரகநிலைகள் இருக்கு. எப்படி நம்ம ராசியிலே தான் சந்திரன் உச்சமடையக்கூடியவன். நம்முடைய ராசியிலேயே இந்த ஆண்டு சந்திர பகவான் இருந்து பிறக்கிறார். சந்திர பகவான் இருந்து இந்த ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மந்திரத்தை தினம்தோறும் நீங்கள் சொல்லிக்கொண்டே வரணும். தினந்தோறும் ஒரு 36 முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வருகிற போது நல்ல காசு. சரிங்க, எனக்கு எந்த சாமியை கும்பிட்டா ஆபத்துக்கள் இல்லாமல் இருக்கும், தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுங்கன்னு சொல்றீங்க. 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பில் you have to concentrate more அப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் அப்படி இருக்கு, நெருப்பு மின்சார விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்குங்கிறீங்க. அப்போ எங்களுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லிடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நியாயம். அந்த பரிகாரம் என்ன செய்யணும் தெரியுமா? நீங்கள்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு 2026க்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த 2026 எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2026 நியூ இயர் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்க போகுது, உங்களுக்கு என்ன மாதிரி சாதகமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்தில் நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு 2026 அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்றேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர்ல, 2026 ஜனவரியில இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்துல புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற 4 கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்துல சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு 2 பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என் நெஞ்சிற்கினிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆண்டு எந்த ராசியில பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ரிஷபராசியில தான் பிறக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னைக்குமே ஒரு நல்ல நாலேஜ், பிறருக்கு அந்த நாலேஜை ஷேர் பண்ணிக்கக்கூடிய தன்மை. யாருக்காவது ஒரு இடத்துல நம்ம ஒரு கோச்சிங் கொடுத்தா வேலை கிடைக்கும் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் போய் அங்கே ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இவர்களால் வேலை பெற்றவர்கள் பல பேர் இருக்காங்க. நிறைய செய்கிறாங்க. இந்த உலகத்திற்கு நிறைய செய்யக்கூடியவர்கள், பிறருக்காக உதவி செய்யக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தோணுது, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்னு தோணுது. எல்லாருக்கும் நான் செய்தேனே, ஆனால் எல்லாரும் நல்லா வாழ்றாங்களே, எனக்கு ஒரு கஷ்டம் வருகிற போது எனக்கு என்ன தேவைன்னு கேட்கக்கூட ஆள் இல்லையே, எல்லாருடைய கஷ்டத்துக்கும் நான் உதவி செய்தேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. இதுதான் ரிஷபராசியுடைய நிலை. 2025 நிறைய துன்பங்களை அனுபவிச்சாச்சு. 2026 நமக்கு நல்லபடியா விடியுமா அப்படின்னு காத்திருக்கிற போது இறைவன் நம் அருகில் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதாக கிரகநிலைகள் இருக்கு. எப்படி நம்ம ராசியிலே தான் சந்திரன் உச்சமடையக்கூடியவன். நம்முடைய ராசியிலேயே இந்த ஆண்டு சந்திர பகவான் இருந்து பிறக்கிறார். சந்திர பகவான் இருந்து இந்த ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒளி கிரகம் நம்மோடு இருக்கிறது. நமக்கு வெளிச்சம் காட்ட, நமக்கு பாதையை காட்ட, நமக்கு முன்னேற்றத்தை காட்ட, எப்படி வாழணுங்கிற அந்த வாழ்க்கையை உணர்த்த ஒளிக்கிரகமாகிய சந்திர பகவான் நம்மோடு இருந்து ஆண்டு பிறக்குது. நிறைய பயணங்கள் அமையும். நீங்க கேட்கிற கேள்வி உண்மை. பயணங்கள் நிறைய அமையுமா சார் இருக்கிறீங்க, நல்ல பயணங்கள் அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வருடமா இதுன்னு கேட்குறீங்க, நல்ல வருடம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுவீங்க. வியாபார ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. வருஷம் பிறக்கும் போது தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். குரவே சர்வ லோகானாம் விஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நமகான்னு சொல்றோம். இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் சொல்லிக்கொண்டே வரணும். தினந்தோறும் ஒரு 36 முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வருகிற போது நல்ல காசு பணம் பெருகும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல வருமானத்தை கொடுப்பார்.
இந்த ஆண்டு நடந்து முடிந்த ஆண்டிலே நீங்கள் பார்த்துக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சிருக்கும், உங்கள் குடும்ப வருமானம் பெருகியிருக்கும். சில நேரம் வருமான விஷயங்கள் வரவுக்கும் செலவுக்கும் ஒரு நெருக்கடி இருக்கத்தான் செய்திருக்கும். ஆனால் குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்து உச்சநிலை பெறப்போகிறார். அந்த உச்சநிலையை ஜூன் மாதம் 1ஆம் தேதி அவர் பெற்ற பிறகு உங்கள் பயணங்களினால் லாபம், ஆன்லைன் பிஸ்னஸ்ல லாபம், நிறைய விஷயம் உங்களுக்கு சேரப்போகுது. அதே நேரத்தில் ஊர் விட்டு ஊர் மாறக்கூடிய அமைப்பு பலருக்கு ஏற்படும். அப்படி மாறுவதனால் வெற்றி கிடைக்கும். எப்படி பாருங்களேன், 8ஆம் இடம் வலுத்துருச்சு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். அடுத்த மாநிலத்தில் வேலை தேடுறீங்கன்னா கிடைக்கும், உங்க வாழ்க்கை தரம் உயரும். அதே நேரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் நிறைய செல்வ வரவு வரப்போகிற ஒரு ஆண்டு இந்த ஆண்டுங்கிறத மறுக்க முடியாது. திடீரென்று காசு பணம் வரும், ரொம்ப நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் திடீர்னு வருமானம் வரும். எனக்கு வருமானம் பத்தலையே சொல்லிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் திடீர் என்ற வருமானம் வரும். அரசியல்வாதிகளை பகைச்சுக்கிடக்கூடாது. அரசு துறையில நீங்க பணியாற்றுகிறீங்க அப்படின்னா லஞ்ச லாவண்ய வழக்குகளில் சிக்காம உங்களை நீங்க பார்த்துக்கணும். 4ஆம் இடத்துல கேது, அப்ப தேக ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு வருஷம். ஆல்மோஸ்ட் ஆல் the months அவர் அங்கதான் இருக்கார். டிசம்பர்ல தான் அவர் மாறப்போறாரு கேது, ராகு கேது பெயர்ச்சி. அப்போ உங்களுடைய சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம், பல்மனாலஜி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், இந்த உடல் நலத்தை பார்த்துக்கணும். ரெண்டு +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க உங்க படிப்பில், அது ரொம்ப முக்கியம் இந்த ஆண்டு. அதே நேரத்தில் திருமண விஷயம் எப்படி இருக்கும்னா காதல் திருமணங்கள் கைகூடும். இந்த புதன் பகவான் உடைய அமைப்பை பார்க்கிற போது, சுக்கிர பகவானுடைய அமைப்பை பார்க்கிற போது பலருக்கு காதல் திருமணங்கள் கைகூடும். ரொம்ப நாளாக இந்த திருமண தடை உடைபடும். 90ஸ்ல பிறந்தோம் சார், கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னா இந்த ஆண்டு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். அப்படி நிறைந்த யோகம் உங்களுக்கு இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. அதே நேரத்தில் நெருப்பு மின்சாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். நெருப்பு மின்சாரம், ஒரு நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துக்கள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் இந்த ஆண்டு கிரகநிலைகள் நமக்கு சுட்டி காட்டுது. அப்போ ஒரு காரை நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம், வெளியிடத்துல போகிறோம், ரொம்ப கவனமாக பயணம் செய்வோம், நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்துவோம். அதெல்லாம் இந்த ஆண்டு நமக்கு ரொம்ப தேவை. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் திடீர் வருமானங்கள் இந்த ஆண்டு வரும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ப்ரமோஷன் லிஸ்டில் உங்கள் பேர் வரும். அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வரவாக உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகிற ஒரு ஆண்டாகத்தான் அமையப்போகுது.
சரிங்க, எனக்கு வந்து எந்த சாமியை கும்பிட்டா ஆபத்துக்கள் இல்லாமல் இருக்கும், தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுங்கன்னு சொல்கிறீங்க. 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பில் you have to concentrate more அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் அப்படி இருக்குது, நெருப்பு மின்சார விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்குங்கிறீங்க. அப்போ எங்களுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லிடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நியாயம். அந்த பரிகாரம் என்ன செய்யணும் தெரியுமா? நீங்கள் கால பைரவாஷ்டகம், கால பைரவாஷ்டகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை தினம்தோறும் சொல்லணும். தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாலயக்ஞ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருந்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லி வாருங்கள். எந்த ஆபத்தும் உங்களை நெருங்காமல் அந்த கால பைரவர் காப்பாற்றுவார். என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையான நம்முடைய 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ, எப்படி கிரகங்கள் இருக்கோ, அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் நினைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் 2026 உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸருக்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.